السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாளை மறுமை நாளையில் அனைவரையும் அல்லாஹு தாலா ஒரே மைதானத்திலே ஒன்று சேர்ப்பார். அனைவருமே சஃப் சஃப்பாக தொழுகைக்காக வேண்டி நிறுத்தப்படுவது போன்று நிறுத்தப்படுவார்கள். வஉரிது அலா ரப்பிக சஃபா, அல்லாஹுக்கு முன்னால் சஃப் சஃப்பாக அவர்கள் நிறுத்தப்படுவார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அந்த நேரத்திலே ஹதீதிலே பதிவாக இருக்கின்றது, முஸ்லிமிலே வந்திருக்கின்றது, சூரியன் ஒரு மைல் தூரம் அளவு மனிதர்களுடைய தலைக்கு மேலால் இருக்கும். மனிதர்கள் அவர்கள் செய்த செயல்களுக்கேற்றவாறு அவர்களுடைய வியர்வையும் ஸ்வெட்டும் இருக்கும். சிலருடைய வியர்வை அவருடைய கரண்டைக்கால் அளவுக்கு இருக்கும், சிலருடைய வியர்வை அவருடைய முட்டங்கால் அளவுக்கு இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னும் சிலருடைய வியர்வை ஸ்வெட் இடுப்பின் அளவுக்கு இருக்கும், இன்னும் சிலருடைய வியர்வை அவருடைய காதின் அளவுக்கு இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய வாயை சுட்டிக்காட்டி இந்த அளவு வியர்வையினால் நிரம்பி இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மனிதர்கள் அந்த நேரத்திலே பயங்கரமான கஷ்டத்திலே தத்தளித்து கொண்டு இருப்பார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அது போக நரகத்தை இழுத்து கொண்டு வருவார். நரகம் ஆயிரம் சங்கிலியினால் கட்டப்பட்டு இழுத்து கொண்டு வரப்படும். ஒவ்வொரு சங்கிலியையும் எழுபதாயிரம் மலக்குமார்கள் இழுத்து கொண்டு வருவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவாக இருக்கின்றது. இதை பார்த்த மனிதர்கள் அனைவருமே முட்டங்காலிலே நின்று விடுவார்கள். அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான், வதரா குல்ல உம்மத்தின் ஜாஃபியா, அனைவருமே முட்டங்காலில் நின்று நின்று விடுவார்கள். கண்ணியமானவர்களே, இந்த நேரத்திலே நரகத்திலிருந்து ஒரு கழுத்தை போன்ற ஒரு தீ, ஒரு நெருப்பு வெளியாகி வரும். அதற்கு இரண்டு கண்கள் இருக்கும், பார்க்கும் இரண்டு கண்கள் இருக்கும், கேட்கக்கூடிய இரண்டு காதுகள் இருக்கும், பேசக்கூடிய ஒரு நாவு அதற்கு இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த நெருப்பு பேசுமா, இன்றைய நாளிலே மூன்று பேரை பிடிக்குமாறு எனக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. முதலாவது மனிதன் பிகுல்லி ஜப்பாரின் அனீத், அட்டூழியம் புரிந்த அநியாயம் செய்த மனிதனை பிடிக்குமாறு எனக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது.
இரண்டாவது, ஒபிகுல்லி மன் ஜஅல மஅல்லாஹி இலாஹன் ஆகர், அல்லாஹ்வுடன் சேர்த்து வேறு ஒருவனை தெய்வமாக வணங்கி ஷிர்க் வைத்த மனிதனை பிடிக்குமாறு எனக்கு ஏவப்பட்டுள்ளது. மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒபில் முஸவ்விரி, உருவம் வரைந்தவர்கள், தனது கையினால் அல்லாஹ்வுக்கு நிகரான உருவங்களை வரைந்தவர்கள், இவர்களை பிடிக்குமாறு எனக்கு பொறுப்பு தரப்பட்டுள்ளது என்று அந்த நெருப்பு ஜுவாலை பேசும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த நேரத்திலே மனிதர்கள் அனைவரும் கஷ்டத்திலே தத்தளித்துக் கொண்டிருப்பார்கள். அடுத்த அமர்விலே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா இப்படியான ஒரு நிலைமையிலே ஏழு பேருக்கு அரசுடைய நிழலை கொடுப்பார். அந்த ஏழு பேர் யார் என்பதை பற்றி பேசுகின்றோம். கண்ணியமானவர்களே, மனிதர்கள் அனைவரும் தனக்கு யார் சிபாரிசு செய்வது என்று தேடிக்கொண்டு தடமாறிக் கொண்டிருப்பார்கள். வருவார்கள். கடுமையான சூட்டின் காரணமாக முதல் மனிதராக படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வருவார்கள். வந்து சொல்வார்கள், எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது, நீங்கள் ரப்பிடத்தில் சென்று சிபாரிசு செய்யுங்கள் என்று சொல்வார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள், இன்றைய தினம் அல்லாஹு தாலா கோபப்பட்டிருக்கின்றான், இதற்கு முன்னால் இப்படிப்பட்ட கோபம் அல்லாஹுக்கு ஏற்பட்டதே கிடையாது, எனக்கு அல்லாஹ்விடத்தில் சென்று சிபாரிசு செய்வதற்கு வெட்கமாக இருக்கின்றது. காரணம், நான் அல்லாஹுக்கு மாற்றமான ஒரு காரியத்தை சொர்க்கத்திலே இருக்கும் பொழுது செய்துவிட்டேன் என்று சொல்லி அவர்கள் அனைவருமே சொல்லக்கூடிய அந்த மூன்று வார்த்தைகளை மாத்திரம் தான் சொல்வார்கள். நப்சி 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 என்ற மூன்று வார்த்தைகளை தான் சொல்வார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வருவார்கள். வந்து சொல்வார்கள், நீங்கள் தான் உலகத்திலே அனுப்பப்பட்ட முதலாவது ரசூல், நீங்கள் சிபாரிசு செய்தால் ஏற்றுக்கொள்ளப்படும், அல்லாஹ் உங்களை ஷக்கூரான மிக நன்றி உள்ள அடியான் என்று சொல்லி இருக்கின்றான், நீங்கள் ரப்பிடத்தில் சென்று சிபாரிசு செய்யுங்கள் என்று சொல்வார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள், இன்றைய தினம் அல்லாஹுடைய கோபத்தை பார்த்தால் இதற்கு முன்னால் கோபப்பட்டதே கிடையாது, இப்படி கோபப்பட்டதை போன்று நான் எனது கூட்டத்துக்கு எதிராக துவா செய்து விட்டேன். அல்லாஹு தாலா எனக்கு துவா செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்திருந்தான், எனது கூட்டத்துக்கு எதிராக நான் துவா செய்து விட்டேன், அதனால் எனக்கு இதை செய்ய முடியாது, நப்சி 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 என்று சொல்வார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் வருவார்கள். அதே விடயத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி சொல்வார்கள், நான் உலகத்திலே மூன்று பொய்களை சொல்லிவிட்டேன், அதனால் அல்லாஹ்விடத்தில் சென்று சிபாரிசு செய்ய முடியாது என்று சொல்வார்கள். அடுத்த உலுல் அஸ்ம் என்று அழைக்கப்படக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வருவார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள், எனக்கு சிபாரிசு செய்ய முடியாது, காரணம் நான் ஒருவரை தவறாக கொன்று விட்டேன் என்று சொல்வார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வருவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒன்றும் பேச மாட்டார்கள், நப்சி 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 என்று சொல்வார்கள். கடைசியாக எமது நபி ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருவார்கள். வந்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அல்லாஹ்வுக்கு முன்னால் சென்று அரசுக்கு கீழால் சுஜூதில் விழுந்து விடுவார்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹு தாலா எனது உள்ளத்திலே எப்படி அல்லாஹ்வை புகழ்ந்தால் அல்லாஹ் தனது கோபத்தை அடக்கிக் கொள்வானோ அப்படிப்பட்ட புகழும் வார்த்தைகளை அல்லாஹு தாலா எனக்கு தருவான். நான் அல்லாஹ்விடத்தில் சுஜூதில் இருந்து துஆ செய்து கொண்டே இருப்பேன். அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்வான், யா முஹம்மத் இர்ஃப ரஅஸக், ஏ முஹம்மதே உங்களது தலையை நீங்கள் உயர்த்துங்கள். வசல் துஅதா, நீங்கள் கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். வஷ்ஃப துஷஃப, நீங்கள் சிபாரிசு செய்யுங்கள் உங்களது சிபாரிசு ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அல்லாஹு தாலா சொல்வான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ் வஅத்தனி ஷஃபாஅ, எனக்கு ஷஃபாஅத்தை நீ வாக்களித்திருக்கின்றாய். இதைத்தான் பாங்குடைய துஆவிலே நாம் கேட்கின்றோம். ஆத்தி முஹம்மதனில் வசீலத வல் ஃபதீலா என்ற துஆவை நாம் கேட்கின்றோம். நீ ஷஃபாஅத்தை எனக்கு வாக்களித்திருக்கின்றாய், எனது ஷஃபாஅத்தை ஏற்றுக்கொள்வாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் ஷஃபாஅ செய்வார்கள். அல்லாஹு தாலா சொல்வான், இதோ உங்களது சிபாரிசை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன், மக்களுக்கு மத்தியில் இன்று நான் ஜட்மெண்ட்டை தீர்ப்பை கொடுக்கப் போகின்றேன் என்று அல்லாஹு தாலா அனைவரையும் தீர்ப்புக்காக வேண்டி ஒன்று சேர்ப்பார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட நேரத்திலே நாம் சீதேவிகளாக இருந்தால் எமக்கு நிச்சயம் வெற்றி இருக்கின்றது என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றது. அல்லாஹு தாலா அரசுடைய நிழலை பெற்ற கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.